எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thendral Mani. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்க தாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி வேலைக்கும் போகல, பண்ணைக்கும் போகல. சரி சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகளை கூப்பிட்டுட்டு மீன் பிடிக்க வந்துட்டோம். நம்ம மீன் பிடிக்கிற போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ போயிட்டுருக்காங்க பாருங்கள், இந்த இடத்துக்கு தான். நமது ஊர் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஏரி இருக்குது. ஏரியில் பிடிக்கல, ஏரி பக்கம் போயிட்டுருக்கிற அந்த கால்வாயில் தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா பல வகை இருக்குது. இதில் ஒரு வகை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடுற தண்ணியில் பிடிக்கிறது. ஓடுற தண்ணியில் யாரும் அவ்வளோ மீன் பிடிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த காவாயில் தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு காவாய் காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப லென்த்தான காவாய் தான். இந்த காவாயில் தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். பக்கம் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஏரி இருக்குங்க. நான் உங்களுக்கு அந்த ஏரியை காட்டுறேன். வாங்க அப்படியே போகலாம். போயிட்டு அந்த ஏரியை பார்க்கலாம், எவ்வளோ பெரிய ஏரின்னு. ஏரி மேலே போய் பார்க்குறதுக்கு, கரையில் போய் பார்க்குறதுக்கு படிக்கட்டு நல்லா அமைச்சிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். கண்ணுக்கு எட்டின தொலைவு வரையும் பார்த்திங்கன்னா தண்ணி தாங்க இருக்கும். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரி நம்ம ஊர் பக்கம்தாங்க இருக்குது. பாருங்கள், சுற்றி காட்டுற பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏரின்னு. நல்லா இருக்குங்களா? நல்ல ஒரு பெரிய ஏரி தாங்க இந்த ஏரி. இந்த ஏரியில் நம்ம மீன் பிடிக்க விட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா குத்தகை போட்டிருக்காங்க. பிடிச்சி அவங்க சேல் பண்ணுவாங்க. நம்ம ஏரியை கடந்து ஏரியிலேருந்து போகிற கால்வாயில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க போகிறோம். அந்த கால்வாயில் மீன் பிடிக்கும்போது அது யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த கால்வாயில் தாங்க. பாருங்கள், தம்பிங்க இறங்கிட்டாங்க, ரெடியாக இருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்கு. வாங்க போகலாம் அவங்களோட சேர்ந்து. இந்த வலை தாங்க. இந்த வலையை போட்டு தான் ஓடுற தண்ணியில் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். மீன் எப்படி மாட்டுமா மாட்டாதான்றதை, ஓடுற தண்ணியில் மாட்டுமா மாட்டாதான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஓடுற தண்ணியில் மீன் பிடிச்சதில்லை. பார்க்கலாம் வாங்க. மீன் போட்டு வைக்கிறதுக்கு வலை பாருங்கள், ரெடி பண்ணிட்டாங்க. எடுத்து இடுப்பில் கட்டிக்குவாங்க தம்பி. இவங்க தான் மீன் பிடிக்க இறங்கிட்டாங்க. வலையை எடுத்துகிட்டு உள்ளே இறங்கிட்டாங்க பாருங்கள். ஆழம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். வாங்க அவங்களோட அப்படியே போகலாம்.
கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக அது இருக்கும். ஆக்சுவலி இந்த பார்த்திங்கன்னா நாங்கள் மீன் பிடிச்சது மதியம் ஒரு 4 மணிக்கு தாங்க வந்தோம். 4 மணிக்கு தான் வந்து வலை போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்னு, 4 மணிக்கு வெயில் எப்படி அடிக்குதுன்னு. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மீன் பிடிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா பல வகை இருக்குது. அதில் ஒரு வகை வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எப்படி பிடிக்கிறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு எங்களுக்கு தோல்வியில் முடிஞ்சிருச்சு. ஒரு மீன் கூட மாட்டல. அதனால் அந்த காவாயிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பகுதிக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். இதில் கண்டிப்பாக மீன் மாட்டோம், பொறுத்திருந்து பார்க்கலாம். வலை போட்டாச்சு. வலை போட்டு வந்து பார்த்திங்கன்னா வலையை ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா ஓரம் சேர்த்திட்டு இருக்காங்க. இந்த ஓரம் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் உள்ள வலைக்குள்ளே இருக்கிற மீனை தான் நம்ம வந்து பிடிக்க போகிறாங்க. பார்க்கலாம் வாங்க. இது ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. இதில் மீன் கிடைக்குமான்றது டவுட்டு தான். கிடைக்குதா இல்லைன்னு பார்க்கலாம் வாங்க. கிடைக்குமா இல்லைன்றதை கமெண்டில் கூறுங்க. நீண்ட நேரம் முயற்சிக்கு அப்புறம் இப்போ தான் வலையை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா கரைக்கு பக்கம் சேர்த்திட்டு இருக்காங்க.
ஒன்றும் படிக்கல.
என்னடா பண்ண?
என்னடா
எடுத்துடு.
நீண்ட நேர போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு மீன் கிடச்சிருக்குங்க. ஜிலேபி தான் கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு சைஸாக தான் இருக்குது. இனி தொடர்ந்து மீன் கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. பார்க்கலாம் வாங்க அப்படி தொடர்ந்து. சோர்ந்து போகாமல் தொடர் முயற்சியால் மீன் அப்பப்போ கிடச்சிட்டே தாங்க இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏன்னா மீன் கிடச்சிட்டே இருக்குது. வந்ததே மீனுக்காக தான் வந்தோம். மீன் கிடைக்கலன்ற பட்சத்தில் சோர்ந்து போகாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்தோம். இப்போ மீன் கிடச்சிட்டே தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய உழவு ஒன்று கிடச்சிச்சிங்க. உழவு மீன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்த கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு நிறைய உழவு மீனும் கிடச்சிச்சிங்க. ஜிலேபியும் கிடச்சிச்சு. நல்ல பெரிய பெரிய ஜிலேபி தான் கிடச்சிச்சு. கிடைச்ச மீனெல்லாம் நான் கடைசியில் காட்டுறேன் உங்களுக்கு. கடைசி வரையும் வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீ எத்தனை வாங்கிடுவீங்க? என்னடா இது கடிக்குது கையை?
ஏய் சொல்றா பையன், விட்டா ஓடிரமா ஓடாதா?
ஓடப்பா. ஐயோ
சிக்கன ஒவ்வொரு மீனும் வலைக்கு உள்ளே இருந்து எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் போராட்டத்துக்கு பிறகு நல்ல வெற்றிகரமாக எடுத்து வலையில் போட்டோம்.
பாம்பு மாட்டாத வரைக்கும் சந்தோஷம்.
வலைக்குள் சிக்கின மீனை எடுத்து நம்ம கையில் வச்சுருந்த வலைக்குள்ளே போட்டிருக்கிறோம்.
பாம்பு அப்படியே எடுத்து
இப்படி தான் நிறைய டைமு தம்பி மாட்டின மீனெல்லாம் தண்ணிக்குள்ளேயே விட்டுருவான். எடுத்து போடுறதுக்குள்ளே அது தண்ணிக்குள்ளே விழுந்துடும், அது தப்பிச்சு ஓடிடும்.
நீ கடிக்கிட்டு பார்க்கலாம்.
இருந்தாலும் சோர்ந்து போகாமல் அடுத்த மீனை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்வோம்.
வலை ஃபுல்லாக சுற்றின்னு இருக்கிறாங்க. முறுக்குன்னு வந்துட்டுக்கிறான்டா வலை. என்னது தப்பாரா?
என்னடா டேய்,
என்னடா
ரெண்டு மூணு மாட்டின்னு ஒரே இடத்துல.
என்ன மாதிரி
ஆமா, அது ரெண்டு சஃபாரி ஒரு பட்டலோன்னு நினைக்கிறேன்.
எங்கடா லெஃப்ட் ஹேண்டா ரைட் ஹேண்டா? அதை சொல்றா லூசு பையல.
அது ஒன்றும் இல்லைடா.
போட்டு வச்சு வலையில் போட்டு வச்சு.
ரொம்ப வலியா முன்னாடி வந்துட்டு தானே எடா இது ஒரே இடத்துல ஒரு வாட்டின்னு கூட எடுத்துடாது. எந்த மேட்டை
பார்த்தீங்களா, இவன் கழட்டி எடுக்கிறதுக்குள்ள வந்து கையில் வச்சுன்னு.
அழுத்தி பிடிச்சினாரா அது வரைக்கும்?
அப்புறம் வந்து விட்டுறேன் நான்.
எத்தனை மீன் விட்டீங்க?
இது வச்சு
இன்னும் எத்தனை அந்த பக்கம் வருதுன்னு தெரியல. படுத்துட்டாங்க.
வருது
உள்ளதான் வந்துடுறாங்க.
யாவும் இல்லை.
நான் இங்கே உதவியாப்பா மிஸ் பண்ணலையாப்பா? உடனே இங்கே தானே இருக்குது.
வேற இருக்கும் அது முக்கியம்.
இது இல்லைடா, எப்பறம் நான் மேலே கிடக்கல. சூப்பர் ரொம்ப சுற்றி சரி, போல்டை மட்டும் தொடாம பார்த்துக்கோ. நான் எப்படி வழி காய்க்காவும் போயிடா ரெண்டு
நேரங்கள் கடந்து போக போக எங்களுக்கு நிறைய மீன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
அது புடி இல்லைன்னா கொன்று விட்டுறாத.
சரி விட்டுக்கிறா.
அப்படியே பாருங்கள், ஒவ்வொன்றா பாருங்கள்.
வாயில் ஃபஸ்ட்டு
டைம் வந்து பார்த்திங்கன்னா 5, 5:30 ஆயிடுச்சுங்க. இனிமேல் தான் மீன் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு.
சொல்றா டேய், சொல்றா தில்ல.
பாருங்கள் அப்படியே.
என்னடா?
ஃபைனலாக எங்களுக்கு கிடச்ச மீனெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கரை ஏறிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் மழை வேறு வர மாதிரி இருந்துச்சுங்களா, தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கிடச்ச மீனெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஃபைனலாக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மீன் கிடச்சிருக்குங்க. ஒரு 3 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு மீன் தாங்க.
ஒரு மீனாக
கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோ பக்கம் வந்திருக்கும். நல்ல பெரிய பெரிய மீன் தான் கிடச்சிருக்கு. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.